ஹாய் மக்களே, இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கடையடைச்சிட்டு வரதுக்குள்ளே அத்தை வந்து சோறு பொங்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சுட்டாங்க. சரி, கூட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டு சமைக்காமலே ஒரு சமையல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு சும்மா பேர் வச்சேங்க. ஏன்னா இது வந்து நம்ம சமையல் பண்ணாமலே இந்த சமையலை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக சும்மா யோசித்து அந்த பேரை வச்சேன். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் இல்லைன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி குட்டி குட்டியாக நறுக்கிட்டு, அது கூடவே ஒரு சின்ன தக்காளி, கொஞ்சமாக மல்லி இலை, மல்லி இலையெல்லாம் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். கருவேப்பிலையை நறுக்கி போட்டிருக்கேன். அப்புறமா உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா கை வச்சே பிசையணுங்க. அப்போ தான் அந்த உப்பு உரப்பு எல்லாமே அதில் சேரும். கொஞ்சமாக வத்தல் பொடி, வத்தல் பொடியும் சேர்த்து நல்லா கை வச்சே பிசையணும். இது வந்து கூட்டு மாதிரி ஊறுகாய் மாதிரி வச்சு சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சில சமயம் வீட்டில் வந்து காய்கறி இல்லை அப்படிங்கும்போது தக்காளி வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு கூட்டு மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. குழம்பு கம்மியாக இருந்தால் கூட இதை மட்டும் செஞ்சு சோறோட சுட சுட சோறோட பிணைஞ்சு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். இது கூட வந்து மாங்காய் வந்து துருவி போடலாம், கேரட்டை வந்து துருவி போடலாம், நல்லா இருக்குங்க. லைட்டாக காயப்பொடி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். அத்தை வந்து ஆல்ரெடி வெண்டைக்காய் குழம்பு வச்சதுனால இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கூட நம்ம வீட்டில் பிள்ளைங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. கூட்டு மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் லைட்டாக லெமன் வந்து புழிஞ்சு விடலாம், நல்லாயிருக்கும். அதில் வந்து உப்பு உரப்பு புளிப்பு எல்லாமே இருக்கும். இப்போ வந்து என் ஹஸ்பண்ட் வந்து சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு கொடுக்காங்க. அவங்க சாப்பாடு போட்டால் இது வந்து நான் நிறைய வீடியோஸில் சொல்லிகிட்டே இருக்கேன். அவங்க சோறு போட்டு கொடுத்தாங்கன்னா நல்லா சாப்பிடுவோம் எல்லாருமே. அதனால தான் அவங்களையே போட்டு தர சொல்கிறது. அப்புறம் கொஞ்சமாக சீனி அவரைக்காய் வத்தல் வேறு வறுத்து வச்சுருக்கோங்க. நான் தான் அதிகமாக அந்த அப்பளம், சீனி அவரைக்காய் வத்தல், அப்பளம், மோர் மிளகா இதெல்லாம் வறுத்து சோறோடு வச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால சீனி அவரைக்காய் வத்தல் வந்து நம்ம வீட்டில் வந்து ஸ்டாக் வச்சுருக்கோம். டெய்லி ரெண்டு ரெண்டாக வறுத்து வறுத்து சாப்பிட்டுக்கிறது. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே குட் நைட். Thank you.